படித்ததில் பிடித்தது. காலை பொழுது என்பது அனைவருக்கும் மிக முக்கியமானதாகும். காலையில் கண் விழித்ததும் நம்முடைய மனநிலை எப்படி உள்ளதோ, நாம் செய்யும் காரியம் என்னவாக உள்ளதோ அதை பொறுத்தே அன்றைய நாள் முழுவதும் அமையும். காலை பொழுதை இறை வழிபாட்டுடன் இறை அருளுடன் துவங்க வேண்டும். அனைவரும் சொல்வது போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தால் நல்லது நடக்கிறதா என பார்க்கலாம் என நம்பிக்கையுடன் முயற்சி செய்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவது அனைவருக்கும் சாத்தியப்படுவது கிடையாது. தினமும் காலை மூன்றரை மணி முதல் ஐந்தரை மணி வரையிலான நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் என்கிறோம். இந்த நேரத்தில் தினமும் எழுந்து குளித்துவிட்டு பெண்கள் வீட்டு வாசலில் கோலமிட்டு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டால் வீட்டில் எப்போதும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டாலும் மந்திர ஜபம் தியானம் என எதை செய்தாலும் அது இரு மடங்கு அதிக பலனை தரும். இந்த இரண்டு மணி நேரமும் சுபமான நேரம் என்பதால் இந்த நேரத்தில் எந்த நல்ல காரியம் செய்வதற்கும் திதி நட்சத்திரம் என எதுவும் பார்க்க வேண்டியது கிடையாது. இந்த சமயத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதால் சகலவிதமான சௌபாகியங்களும் ஏற்படும். வீட்டின் நிலையே சுபிக்ஷமாக மாறிவிடும் என்பது அனைவருக்கும் தெரியும். இது போன்ற நன்மைகளை பெறுவதற்காக நாமும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு விளக்கேற்றி வழிபட வேண்டும் என அனைவரும் நினைப்பது உண்டு. ஆனால் அனைவராலும் இந்த சமயத்தில் கண் விழிக்க முடிவது கிடையாது. சிலர் சாதாரணமாகவே இரவில் எந்த நேரத்தில் படுத்தாலும் காலை நான்கு மணிக்கு விழிப்பு வந்துவிடும். ஆனால் இன்னும் சிலரோ இரவு எவ்வளவு சீக்கிரம் தூங்கினாலும் காலையில் எழுந்திருக்க முடியாது. பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து விளக்கேற்ற வேண்டும் என சிலர் இரவு முடிவு செய்து அலாரமும் வைத்துவிட்டு படுப்பார்கள். ஆனால் காலையில் அலாரம் அடித்த பிறகும் அதை அணைத்துவிட்டு சிறிது நேரம் படுக்கலாம் என நினைத்து அப்படியே கண் அயர்ந்து தூங்கி விடுவார்கள். இப்படி பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்திருக்க வேண்டும் என பல முயற்சிகள் செய்தாலும் எழுந்திருக்க முடியாமல் போகிறது என்றால் அதற்கு பித்ருக்களின் தோஷமும் பித்ருக்களின் சாபமும் உள்ளது என்று அர்த்தம். பித்ருக்களின் தோஷம் சாபம் எந்த ஒரு நபருக்கோ அல்லது குடும்பத்திற்கோ இருந்தால் அவர்களால் தெய்வ வழிபாட்டினை செய்வதற்கோ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என நினைத்தால் கூட அது முடியாது. பித்ருக்களின் ஆசிகள் ஒருவருக்கு இல்லை என்றால் அவர்களுக்கு குலதெய்வ அருளும் கிடைக்காது. குலதெய்வத்தின் அருளும் பித்ருக்களின் அருளும் இல்லை என்றால் மற்ற எந்த தெய்வத்தை வழிபட நினைத்தாலும் வழிபட முடியாது.
அப்படியே ஒருவேளை வழிபட்டாலும் நீங்கள் செய்யும் வழிபாடு, பூஜைகள் ஆகியவற்றிற்கு எந்தவிதமான பலனும் கிடைக்காது. பித்ருதோஷம், பித்ருசாபம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபட முடியாமல் தவிப்பவர்கள் ஏதாவது தெய்வத்தின், அது இஷ்ட தெய்வத்திற்கு உரிய மந்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மந்திரமாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை தொடர்ந்து வாய்விட்டு சொல்லிக்கொண்டே இருங்கள். இதற்கும் பல தடைகள், சோதனைகள் வரலாம். இருந்தாலும் விடாப்பிடியாக சொல்லிக்கொண்டே இருங்கள். இந்த மந்திர ஜபமானது நேர்மறை அதிர்வலையாக மாறி உங்களுக்கும் உங்களது குடும்பத்திற்கும் இருக்கும் பித்ரு சாபத்தையும் தோஷத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். எந்த ஒரு தீமைகளும் உங்களை நெருங்காமல் காக்கும். தொடர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருப்பதால் அதன் அதிர்வலைகள் உங்களுக்குள் நிறைந்திருக்கும். இவைகள் தானாக உங்களை பிரம்ம முகூர்த்த வேளையில் கண் விழிக்க வைத்துவிடும். ஆரம்பத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளிப்பது கொஞ்சம் சிரமமாக தோன்றும். ஆனால் நான்கு நாட்கள் தொடர்ந்து வைராக்கியத்துடன் எழுந்து பழகிவிட்டால் அதுவே பழக்கமாக மாறிவிடும். பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து விளக்கேற்றி நீங்களும் அனைத்து விதமான பலன்களையும் பெற முடியும்.